சங்ககிரி போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு ரூபாய் 2 லட்சம் மதிப்பில் இரும்பு பேரிகார்டு வழங்கல். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் ஈரோடு கிராமீன் கூட்டா நிதி நிறுவன சமூக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சங்ககிரி போக்குவரத்து காவல் நிலையத்திற்கு இரும்பு பேரிகார்டு வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. தனியார் நிதி நிறுவன மண்டல அலுவலர் மைதீன் தலைமை வகித்து ரூபாய் 2 லட்சம் மதிப்புள்ள இரும்பு பேரிகார்டை போலீஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். இந்நிகழ்ச்சியில் பகுதி அலுவலர் தினேஷ், கிளை மேலாளர் சின்னத்துரை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.